பொன் வில்சன், அன்புமணி இப்போ அந்த விதமான அந்த ஸ்டேட்டஸ் கோவிலேருந்து மாறி இருக்கார். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு ஃபர்ஸ்ட் பேசினாரு. இப்போ எந்த விதமான நிபந்தனை விதிச்சதா முதல் சுற்றுல தெரியல. ஆனால் முதல்ல எந்த விதமான நிபந்தனையும் விதிக்காத பாஜக இன்னைக்கு மேடைக்கு மேடை என்டிஏ ஆட்சி என்டிஏ ஆட்சி அப்படின்னு பேசுகிறாங்க. இது அவங்களுடைய பலம் அதிகரித்ததை எடப்பாடி ஒத்துக்கொண்டதை காட்டுதா, இல்லை அதிமுகவுடைய வாக்கு வங்கி சரிந்ததன் காரணமாக பாஜக அதை பயன்படுத்த விரும்புது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, நிபந்தனையாக அவங்க விருப்பத்தை சொல்கிறாங்களா? இப்போ ரெண்டுத்துக்கும் வேறுபாடு இருக்குது. இப்போ காங்கிரஸ் நிபந்தனை விதிக்குதா, அவங்க விருப்பத்தை சொல்கிறாங்களா?
விருப்பத்தை சொல்கிறாங்க.
அப்போது என்டிஏலையும் பிஜேபி அவங்க விருப்பத்தை சொல்லியிருக்காங்க. அதுதான். அதனால் விருப்பத்தை சொல்லுவதற்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது. இப்போ நம்ம பொன்ராஜ் சார் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் இப்போ இன்றைக்கி வந்து நம்ம இன்றைக்கி காலகட்டத்துக்கு தெரிஞ்சது ஒரு 4 முனை போட்டி.
திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் கூட்டணி அமைச்சிட்டாங்களா? அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்களா? அதிமுக பாஜக அதிகாரப்பூர்வமாக கூட்டணி அறிவிச்சிட்டாங்க.
ஓ, திமுக அறிவிக்கலையா இன்னும்?
எங்க அறிவிச்சிருக்காங்க? பேச்சுவார்த்தை தான் நடந்துட்டு இருக்கு.
ஓ, இன்னும் நடக்கல அப்போ கூட்டணி.
பேச்சுவார்த்தை நடந்துட்டு தானே இருக்கு.
சார், இன்டாக்ட் 8 வருஷமாக இன்டாக்ட் கூட்டணின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இன்னும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்
இப்போ நீங்கள் சொல்லி தான் தெரியும், ஓ கூட்டணியே இன்னும் உருவாகலன்னு. இப்போ இது ஒரு பெரிய விஷயம் இந்த தேர்தலுக்கு.
கூட்டணி ஒரு இந்த தேர்தலுக்கு புதிய இல்ல இந்த தேர்தலுக்கு கூட்டணி இருக்காங்க சார்.
அப்போ இது வரைக்கும் காங்கிரஸ் கூட கூட்டணி இல்லை.
இந்த தேர்தலுக்கு புதுசா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குல்ல,
அதுதான், அவ்வளோதான், அவ்வளோதான் சார். இதுதானே சார் முக்கியம். நான் என்ன சொல்கிறேன், கூட்டணியில் இருக்கிறாங்களா இல்லையா?
கூட்டணியில இருக்காங்க.
அதே தான் இங்கேயும் என்டிஏலையும் அதே தான், கூட்டணியில் இருக்கிறாங்க, அவ்வளோதான்.
சரி சரி,
இப்போ இதை நிபந்தனையாக விதிச்சிருக்கிறாங்களா அப்படின்னா ரெண்டு பக்கமும் நிபந்தனையாக விதிக்கலை.
நிபந்தனையா விதிக்கல சார். பகிரங்க அறிவிப்பு, என்டிஏ ஆட்சி அமையும் சொல்றாரு.
பகிரங்க அறிவிப்பு, அதை தான் சொல்கிறேன், பகிரங்க அறிவிப்பு ரெண்டு பக்கமும் செய்கிறாங்க எல்லா கட்சியும். இப்போ கம்யூனிஸ்ட்டு ஐயா நம்ம சண்முகம் சொல்கிறாரு, ஆட்சி அதிகாரத்தில் மற்றவர்களுக்கு பங்கு கேட்கறதுக்கு உரிமை இருக்குது, அவங்க கேட்க போகிறதில்ல. அதே மாதிரி விசிக்க நாங்கள் வந்து சமயம் வரும்போது கேட்போம். அதாவது சமயம் வரும்போதுனா அது நாள் கணக்காக மாத கணக்கான்னு தெரியாது. எல்லாருக்குமே வந்து அந்த விருப்பம் இருக்கிறது. இப்போ கேட்கக்கூடிய உரிமையும் இருக்குது. அதாவது இது சிறிய கட்சி பெரிய கட்சிக்காக சொல்லலை, கொடுக்கக்கூடிய சாத்தியக்கூறு எங்கே இருக்குதுன்றதான் இப்போ நம்ம ஆராயிருது. கொடுக்கக்கூடிய சாத்தியக்கூறு இப்போ 4 முனை போட்டியில் ஐயா நாம் தமிழர் வந்து சீமான் தெளிவாக சொல்லிட்டாரு, நாங்கள் தனியாக தான் நிற்கிறோம், அதில் வாய்ப்பு இல்லை. இன்னொரு கட்சி தவெக, நான் பின்னாலேருந்து வரேன். தவெக என்ன சொல்லுது, ஆட்சி அதிகாரத்தில் நாங்கள் பங்கு கொடுப்போம்னு. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் எந்த கட்சியும் அங்கே போய் சேரலை. இது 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 ஸ்டேட்டஸ்கோ. ஆனால் உண்மையான போட்டி களத்தில் எங்கே இருக்கும்னா திமுக அதிமுகவுக்கு தான். திமுக அதிமுக தான் களத்தில் இருக்கும். சொன்ன மாதிரி 25லேருந்து 50% வரைக்கும் கூட நீங்கள் வச்சுக்கலாம். 20, 22லேருந்து 50% ஏறும் இறங்கும் ஏறும் இறங்கும் அந்த வாக்கு ஒவ்வொரு தேர்தலையும் எதிர்ப்பு அலை ஆதரவு அலையை பொறுத்து இப்படி இருக்கும். அப்போ என்னன்னா யாருக்கு வாய்ப்பு இருக்குது? இந்த ரெண்டு கட்சியும் நிச்சயமாக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்க மாட்டார்கள். அவர்களுடைய அவருடைய குறிக்கோள் மட்டும் கிடையாது, அவங்களுடைய சித்தாந்தமே அதுதான். எதுனா மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, ரெண்டு பேரும் அதுதான் அந்த அந்த இதில் தான் இருக்கிறாங்க இன்னைக்கு வரைக்கும், ரைட்டா? ஆனால் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு எங்கே இருக்குது அப்படின்னா கேட்கக்கூடிய உரிமை எல்லாருக்கும் இருக்குது. அது பிஜேபி இல்லை. கொடுக்கக்கூடிய வாய்ப்பு எங்கே இருக்குதுன்னா கடந்த கால வரலாறு பார்த்தீங்கன்னா அந்த வரலாறுல தெரியும் திமுக பக்கம் என்ன, அதிமுக பக்கம் என்ன.
சரி, இப்போ காங்கிரஸ் கட்சியிலேருந்து அதிகாரத்தில் பங்கு கொடுத்தா வேணான்னு சொல்கிறோமா அப்படின்றாங்க. கூட்டணி ஆட்சி அமையும்னு அமித்ஷா சொல்றார். இப்போ இன்னைக்கு ஐ பெரியசாமி அவர்கள், அமைச்சர் ஐ பெரியசாமி ஒரு டிக்ளரேஷன் சொல்றார், அதிகாரத்தில் பங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஆட்சியில் பங்கு என்பதற்கு வாய்ப்பே இல்லைன்றார். இந்த ஸ்டேட்மெண்ட் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் அப்படின்றத அதிமுக இதுவரைக்கும் விடுத்திருக்கா? தனித்த ஆட்சி அமைப்புன்னு சொல்றாங்களே தவிர்த்து ஆட்சியில் பங்கில்லை, அதிகாரத்தில் பங்கில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்ல முடிஞ்சுதா?
ரெண்டுத்துக்கும் அர்த்தம் என்னது?
நீங்களே சொல்லுங்க.
ஆமாம், தனித்து நாங்கள் தான் அதிமுக தான் ஆட்சி அமைக்கும் தனித்துன்னா அதுக்கு அர்த்தம் என்ன? அதே அர்த்தம் தான். எந்த வார்த்தையிலும் ஐ பெரியசாமிக்கு தமிழ் நல்லா தெரியும், அதனால அவர் இலக்கியமாக பேசியிருப்பான். அதுக்கு இல்லை, வாய்ப்பு யாருக்கு இருக்குது? இப்போ ஐ பெரியசாமி என்ன சொன்னார்? நீங்கள் வாய்ப்பு இல்லை, நான் சொல்லி முடிச்சிடறேன் சார், இதை சொல்லி முடிச்சிடறேன்.
இப்போ அதிமுகவினருக்கு தமிழ் தெரியாதுன்னு சொல்றீங்களா?
வாய்ப்பு யாருக்கு இருக்கிறது? வாய்ப்பு இல்லைன்னு சொன்னார் ஐ பெரியசாமி. வாய்ப்பு கடந்த காலங்களில் யாருக்கு இருக்கிறது? யார் சரிசமமாக பங்கு வச்சுன்னு எலெக்ஷன்ல நின்றா 1980ல் 112 சீட்டில் தான் திமுக நின்றுச்சு. திமுக நின்ற இடங்களே 112, 118 இடங்களில் நின்ற வெற்றி பெற்றால் தான் ஆட்சியை அமைக்க முடியும். நின்றதே 112. சரி, 2006 எடுத்துக்கோங்க, கலைஞர் கருணாநிதி ஐயா. அப்போ 2006 129 தொகுதியில் தான் நின்றதே. 118 ஜெயிச்சாதான் ஆட்சி. 234ல் 129 தான் நின்றாங்க. சரி, 2006லேருந்து 2011 வரைக்கும் கலைஞர் ஐயா ஆட்சி பண்ணார், கலைஞர் கருணாநிதி ஐயா ஆட்சி பண்ணார். அந்த நேரத்தில் இலவச வண்ண தொலைக்காட்சி கொடுத்தாரு, மேம்பாலங்கள் கட்டப்பட்டது, ரேஷனில் வந்து 1 ரூபாய்க்கு அரிசி போடப்பட்டது, கலைஞர் காப்பீடு திட்டம் எல்லாம் செய்தார்ல. 2011 தேர்தலில் மெஜாரிட்டியாக தானே நிற்கணும். ஆனால் 119 இடத்துல தான் திமுக நின்றது.
பொன்ராஜ் ஒரு முக்கியமான கருத்தை சொன்னார், யதார்த்தம் அப்படின்றத உணர்ந்து சில கட்சிகள் கேட்கணும் அப்படின்னார்.
இது
இப்ப பாஜகவுடைய வலிமை, அவங்களுடைய வாக்கு வங்கி உயர்ந்திருக்கு, அந்த வலிமையின் காரணமா நம்மளால ஈஸியா வெற்றி கோட்டை தொட்டுவிட முடியும் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் நம்புறாரு.
இல்லை இல்லை இல்லை, இன்னைக்கு ஜனநாயக, இதை கேளுங்க சார், ஜனநாயக முறையில் வந்து சின்ன கட்சி பெரிய கட்சி கிடையாது.
அந்த நம்பிக்கையை தான் பாஜக பயன்படுத்த விரும்புதுன்னு சொல்றாரு.
அதாவது 34 கூட ஒன்று சேர்ந்தா தான் நீங்கள் பாசுனா அந்த ஒன்றும் முக்கியம்தான். எப்படி அந்த ஒன்றுக்கு வந்து நீங்கள் இஷ்டம் இருந்தால் பிரிஞ்சு போங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்மளுக்கு உரிமை இருக்குதோ அதே மாதிரி சார் எது
சின்ன கட்சி பெரிய கட்சி பாகுபாடு இல்லைன்னு எப்படி சொல்றீங்க நீங்க? சீட்டு எல்லாருக்கும் கேட்கறவங்களுக்கு எண்ணிக்கையில கொடுத்துருவீங்களா நீங்க? இப்ப பாஜக நாங்க இரண்டாவது பெரிய கட்சின்னு கடந்த தேர்தலில் சொன்னாங்க. இன்னைக்கு எதன் அடிப்படையில் நீங்க சீட்டு ஒதுக்கீடு செய்வீங்க?
நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியுதா? சீட்டு ஒதுக்கீடா ஆட்சி அதிகாரத்தில் பங்கா, இதுக்கும் ரெண்டு அதுக்கும் வித்தியாசம் இருக்குது, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
ரெண்டுத்துக்கும் தொடர்பு இருக்கு சார்.
எனக்கு எம்பி சீட்டு நீங்கள் எம்எல்ஏ சீட்டே கொடுக்க வேணாம். என் கட்சி 3.67% எடுத்துச்சு. மக்கள் நீதி மய்யம் ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி கூட எனக்கு கொடுக்க வேணாம், ராஜ்யசபா மட்டும் கொடுங்க.
கேட்டாங்களா இல்லையா? அது போல் அந்த உரிமைக்கு இந்த உரிமைக்கு வித்தியாசம். நான் சொன்ன விஷயத்தில் என்னென்னா அதுதான் சொல்றேன். திமுக வந்து கடந்த காலங்களில் மைனாரிட்டி இடங்கள்லேயே நின்றுருக்குது, ஆட்சியும் மைனாரிட்டி ஆட்சி பண்ணியிருக்குது. அதே அதிமுக 1977லேருந்து இன்னைக்கு வரைக்கும் 130 இடங்களுக்கு குறைவாக அது வெற்றி பெற்றது கிடையாது. ஒவ்வொரு முறை வெற்றி பெறும்போது 130 இடங்களுக்கு அதிகம்தான். அதே திமுக 96 இடத்துல ஜெயிச்சு மைனாரிட்டி ஆட்சி அமைச்சிருக்குது. ஆனால் கூட்டணி ஆட்சியில் பங்கு கொடுக்கல. ஆனால் அதிமுக அந்த அவசியமே ஏற்படலை. நின்றதும் 150 இடங்களுக்கு மேலே தான் ஒவ்வொரு தேர்தலையும் வெற்றி பெற்றது போதும் 130 இடங்களுக்கு மேலே தான் வெற்றி பெற்றுச்சு. அப்போது அதிமுக சைடில் வந்து அதிமுக கான்ஃபிடென்ட்டாக சொல்லலாம், நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்க முடியாது, ஏன்னா கடந்த கால வரலாறு எங்களுக்கு அப்படின்னு. ஆனால் திமுக சைடில் எப்படின்னா கடந்த கால வரலாறுல அவங்க குறைவான இடத்துல நின்றுருக்கிறாங்க, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்குற மாதிரி. அதே மாதிரி வெற்றி பெற்றதும் மைனாரிட்டியில் வெற்றி பெற்றிருக்காங்க. அதனால் அந்த சூழ்நிலை இங்கே ஏற்பட்டது. கொடுப்பாங்கன்னு நான் சொல்லலை, சூழ்நிலை இங்கே ஏற்பட்டிருக்குது.
Sir
ஆனால் கேட்கக்கூடிய உரிமை எல்லாருக்கும் இருக்கு. இன்னைக்கு இருக்கிற ஜனநாயக முறையில் எப்படின்னா who crosses the post wins the race, அவ்வளோதான்.
sir
அதனால ஒரு சீட்டு வச்சிருந்தாலும் அவங்க இம்பார்ட்டன்ஸ் தான். ஏன்னா ஒரே ஒரு சீட்டு ஜெயிச்ச வாழப்பாடி ராமமூர்த்தி கடந்த காலத்தில் மத்திய அமைச்சராக இருந்தார். அதே மாதிரி திருநாவுக்கரசர் மத்திய அமைச்சராக இருந்தால ரெப்ரசன்டேட்டிவ் முக்கியம் கிடையாது, அவங்களுடைய முக்கியத்துவம் எவ்வளோன்றது தான் முக்கியம்.
சார் திரு ஜென்ராம், இந்த தேர்தலின் போது கூட்டணியை தீர்மானிக்கக்கூடிய சக்தி எது? ஒரு பக்கம் தவெக அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆயிடுச்சு, யாரும் தவெகவை நாடி போனதா தெரியல. ஆனால் எந்த விதமான நிபந்தனையும் பகிரங்கமாக தெரிவிக்காத பாஜக அதிமுகவோட கூட்டணி அமைச்சு இன்னைக்கு கூட்டணி ஆட்சி அப்படின்னு தலைவர்கள் பேசுறாங்க. காங்கிரஸும் புதிதாக இந்த டோன் எடுக்கிறாங்க. சார், காத்திருப்பது அப்படின்னு முடிவு செஞ்சிருக்காங்க. எது இந்த கூட்டணியை இன்டாக்ட் ஆக்கும், எதை உறுதி செய்யும், எது தீர்மானிக்கும்?
இல்ல, தேர்தல் களத்துல ஒரு கட்சியினுடைய தனிப்பட்ட வலிமையை விட பல கட்சிகளை ஒன்றிணைத்து கொண்டு கூட்டணியாக நின்றால் வெற்றியை உருவாக்குவதற்கான சூழல் அதிகரிக்கும் அப்படின்னு கட்சிகள் நம்புது. அதனால சில கட்சிகளை தங்களோடு சேர்த்துக் கொள்கிறது. அதுல நீங்க சொல்ற மாதிரி ஆட்சியில் பங்கு, துணை முதல்வர், தொகுதி எண்ணிக்கை இதெல்லாம் வந்து வெளிப்படையாக தெரியக்கூடிய உடனடியான காரணிகள். இதை தாண்டி ரொம்ப முக்கியமானதாக அந்த கூட்டணி கட்சிகளுக்கு இடையில ஒரு பொதுவான இலக்கு தேவைப்படுகிறது, பொதுவான எதிரி தேவைப்படுகிறார். அதுக்கப்புறம் அந்த கட்சிகளுக்கு இடையில சில கோட்பாடுகளின் அடிப்படையிலான கொள்கை ஒற்றுமை தேவைப்படுகிறது. அந்த ஏதாவது மதச்சார்பின்மை அப்படிங்கிற ஒரு அடிப்படையின் கீழே வந்து கட்சிகள் ஒருங்கிணைக்கப்பட முடியுமான்னு பார்ப்பது, மாநில உரிமைகளுக்கும் ஒன்றிய அரசின் அதிகாரத்துக்கும் இடையில உள்ள முரண்பாடுகள்ல மாநில உரிமைகளை ஆதரிக்கக்கூடிய கட்சிகளை ஒருங்கிணைக்க முடியுமான்னு பார்க்கிறது. இந்த மாதிரி கட்சிகள் ஒருங்கிணைந்ததற்கு பிறகுதான் அது தொகுதி பங்கீடு, தொகுதி எண்ணிக்கை, ஆட்சியில் பங்கு, துணை முதல்வர் போன்ற ரெண்டாவது செட்டு அது வந்து என்ன இது மாடல், ஆட்சியின் முறை எப்படி இருக்குங்கிறதுக்குள்ள போகுது. அந்த மாதிரி போவதற்கு முன்னால இந்த ஒற்றுமை தேவைப்படுகிறது. இந்த ஒற்றுமை இல்லாமல் பதவிக்காக ஒரு கூட்டணி உருவானால் அந்த கூட்டணி நிலைத்து நிற்பதில்லை அப்படிங்கிறது கடந்த காலங்களில் தொடர்ந்து பார்த்திருக்கிறோம்.